வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி மூணில் ஒன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு அரைக்கோளத்தின் மேல் ஒரு உள்ளீடற்ற உருளை பொருத்திய வடிவில் அமைந்த ஒரு கிண்ணத்தின் விட்டம் பதினாலு சென்டிமீட்டர். ஓகேவா? உருளைக்கு மேலே என்ன பண்ணுறாங்க? அரைக்கோளத்துக்கு மேலே உள்ளீடற்ற என்ன அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க? உருளை. ஓகேவா? அதாவது இந்த படத்தை பாருங்களேன். அரைக்கோளம் இருக்கா? அரைக்கோளம் மேலே உள்ளீடற்ற உருளை இருக்குது. மேலே உள்ள கூம்பை விட்டுருங்க, இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, கிண்ணம். கிண்ணத்தின் விட்டம் வந்து பதினாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ விட்டத்தில் பாதி எவ்வளவு? ஆரம். அப்போ எவ்வளோ கிடைக்கும் ஆரம்? ஏழு சென்டிமீட்டர். ஓகே, உயரம் வந்து பதிமூணு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஹெச் is equal to பதிமூணு சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை காண்க. கொள்ளளவுனா என்ன அளவுன்னு சொல்லியிருக்கேன்? கன அளவு. ஓகேவா? கன அளவு கண்டுபிடிக்க போகிறோம். அரைக்கோளத்தின் மேல் உள்ளீடற்ற உருளை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? விட்டம் வந்து பதினாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆரம் ஏழு சென்டிமீட்டர் ஆயிடுச்சா? இங்கே ஏழு சென்டிமீட்டர்னா இங்கே எத்தனை சென்டிமீட்டர் தான் இருக்கும்? ஏழு சென்டிமீட்டர். இந்த ஃபுல்லாக இந்த முழு அளவு வந்து பதிமூணு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஆரம் ஏழு சென்டிமீட்டர் கிடச்சோமா? அப்போ பதிமூணுலேருந்து ஏழு பொசிஷன் எத்தனை? ஆறு சென்டிமீட்டர். அப்போ உருளையின் உயரம் எத்தனை சென்டிமீட்டர்? ஆறு சென்டிமீட்டர். அரைக்கோளம்னு எழுதிக்கிங்க. அது விட்டம் பதினாலு சென்டிமீட்டர், விட்டத்தில் பாதி ஆரம், ஆரம் ஆறு சீக்குவல் ஏழு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சாச்சு. உருளை பார்த்தீங்கன்னா ஆரம் ஆர் சீக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர், ஹெச் is equal to எத்தனை சென்டிமீட்டர்? ஆறு சென்டிமீட்டர். இது நம்ம கண்டுபிடிச்சது. ஓகேவா? கொள்ளளவு கேட்டிருக்காங்க. அரைக்கோளத்தின் கன அளவையும் கண்டுபிடிச்சிக்குவோம், அப்புறம் உருளையின் கன அளவையும் கண்டுபிடிச்சிக்குவோம். ரெண்டுத்தையும் என்ன பண்ணிடலாம்? கூட்டி போட்டுடலாம். அரைக்கோளத்தின் கன அளவு ஃபார்முலா என்னது? Two by three pi r cube plus pi. இது வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச் வந்து எதோட கன அளவு? உருளையின் கன அளவு. டூ பை த்ரீ இன்ட்டு பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் ஏழு தான் தெரியும் நம்மளுக்கு. அப்போ ஏழு கியூப் ப்ளஸ் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் வந்து உருளைக்கு ஏழு தான், அதனால ஏழு ஸ்கொயர் இன்ட்டு ஹெச் நம்ம கண்டுபிடிச்சோமா? அப்போ அது ஆறு. ஓகேவா? ரெண்டு பை மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழை மூணு தடவை போட்டாச்சு. ப்ளஸ் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஆறு. ஒரு ஏழுக்கு ஒரு ஏழு கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டையும் இருபத்தி ரெண்டே பேருக்கு இது நாற்பத்தி நாலு. ஏழு ஏழு எவ்வளோ கிடைக்குது? நாற்பத்தி ஒம்பது பை மூணு ப்ளஸ் ஒரு ஏழையும் ஒரு ஏழு ஒரு ஏழு ஒரு ஏழு ஏழு. ஓகே, இருபத்தி ரெண்டு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு. இது ரெண்டுத்தையும் பேருக்குன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பை மூணு. இது ரெண்டுத்தையும் பேருக்குன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதை மூணாயிரம் பல்ல வகுத்து போட்டிருக்காங்க. ப்ளஸ் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு எழுநூற்றி பதினெட்டு புள்ளி ஆறு ஆறு. தசம எண் இருக்குது, இல்லை தசம எண் இல்லை, அதனால் புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்கிறோம். ஓகேவா? இல்லை டீச்சர் எனக்கு தசம எண்லாம் வேணாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா இந்த ஆறு ஆறை விட்டுருங்க. எழுநூற்றி பதினெட்டு மட்டும் எடுத்துங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துங்க. இது ரெண்டுத்தையும் கூட்டி சென்டிமீட்டர் க்யூப் போடணுமா? இங்கே ஸ்கொயர் போட்டிருக்கு, சென்டிமீட்டர் க்யூப் போடணும். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு மூணாயிரம் பல்ல வகுத்துருக்கோம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு இறக்கியாச்சு, ஒரு மூணு மூணு கழிச்சா ரெண்டு ஆறு இறக்கியாச்சு, எட்டு மூணு இருபத்தி நாலு. ஓகேவா? எழுநூற்றி பதினெட்டு மட்டும் எடுத்துக்கலாம் சரிக்கணா. எழுநூற்றி பதினெட்டு இங்கே தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டுத்தையும் கூட்டி என்ன கண்டுபிடிச்சாச்சு? கன அளவு கண்டுபிடிச்சாச்சு. என்ன போட்டுக்கணும் மறக்காமல்? Centimetre cube. Thank you students.